மறந்து போன திதியை மகத்தில் கொடு. நம்ம கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா திருமண பரிகாரம், அதாவது நிறைய திருமணத்துல நிறைய பேருக்கு தோஷங்கள் இருக்கும். அவங்கெல்லாம் நிறைய பேர் இங்க வந்து பரிகாரம் வந்து பண்ணி திருமணம் இங்க பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் திதி கொடுக்குற இந்த அவசர காலத்துல நிறைய பேர் மறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சில குற்றக்குறைகள் இருந்து நம்ம முன்னோர்களுக்கு அந்த திதியை கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க மாசி மகத்துல நம்ம கோயிலுக்கு வந்து இந்த வெள்ளாற்று இந்த நீவா நதிக்கரையில திதி கொடுக்கலாம். அது கும்பகோணம் மகாமகம் தான் ரொம்ப விமர்சையா எல்லாருக்கும் கேள்விப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒப்பிடுற அளவுக்கு நம்ம கோயில்லையும் சிறப்பா நடக்கக்கூடிய ஒரு விசேஷம் அப்படின்னா இந்த மாசி மகம் திதி கொடுக்கிற இது வந்து ரொம்ப சிறப்பா நடக்கும்.
இங்கே திருமண தடை நீங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கும் அது மட்டும் அம்பாளுக்கு மொச்சையை விளக்கு ஏற்றி ஒம்பது விளக்கு ஏற்றி அதை தீபத்தை பார்த்து தொண்ணூறு நாட்கள் நிறைய பேர்த்துக்கு இங்கே கல்யாணம் நடந்திருக்கு. படிப்பு சம்பந்தமாக பரிகாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டகலை மாலையும் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபாட்டால் இங்கே சிறப்பு. இன்னொரு சிறப்பு, இந்த கோயிலில் சரஸ்வதி அம்பாள் இருக்கா.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா திருமண பரிகாரம், அதாவது நிறைய திருமணத்துல நிறைய பேருக்கு தோஷங்கள் இருக்கும். அவங்கெல்லாம் நிறைய பேர் இங்க வந்து பரிகாரம் வந்து பண்ணி திருமணம் இங்க பண்ணிக்கிறாங்க. அதை விட ரொம்ப சிறப்பான நம்ம தலம் என்ன அப்படின்னா நம்ம தலத்துல வந்து நீவா நதி வெள்ளாறு அப்படின்னு ஒரு நீவா நதி வெள்ளாறு, அதாவது ஸ்வேத நதி, அதான் அது பேரு. ஸ்வேதம் அப்படின்னாலே வெண் வெண்மை நிறம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஸ்வேத முனிவர் அவருடைய பாவம் நீங்க வழிபட்டனால இந்த நதி தான் இங்க ஓடுது, பக்கத்திலேயே ஓடிட்டு இருக்கு இந்த நதி. மாசி மகம் அப்போ வந்து நமக்கு பத்து நாள் திருவிழா வந்து நம்ம இதுல நடந்துட்டு இருக்கு. தேரோட்டம் பத்தாவது நாள்ல தேரோட்டமும் நடக்கு, சிறப்பா நடக்குது. அந்த மாசி மகத்துல வந்து நிறைய பேர் வந்து இங்க முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மறந்து போன திதியை மகத்தில் கொடு அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்குது. ஏன்னா நிறைய பேர் திதி கொடுக்குற இந்த அவசர காலத்துல நிறைய பேர் மறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சில குற்றக்குறைகள் இருந்து நம்ம முன்னோர்களுக்கு அந்த திதியை கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க மாசி மகத்துல நம்ம கோயிலுக்கு வந்து இந்த வெள்ளாற்று இந்த நீவா நதிக்கரையில திதி கொடுக்கலாம். அதற்கான ஏற்பாடுகள்லாம் கோயில் சார்பில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அதாவது கும்பகோணம் மகாமகம் தான் ரொம்ப விமர்சையா எல்லாருக்கும் கேள்விப்பட்ட கேள்விப்படுற மாதிரி இருக்கும். அந்த அதுக்கு ஒப்பிடுற அளவுக்கு நம்ம கோயில்லையும் சிறப்பா நடக்கக்கூடிய ஒரு விசேஷம் அப்படின்னா இந்த மாசி மகம் திதி கொடுக்கிற இது வந்து ரொம்ப சிறப்பா நடக்கும். சப்த துறைகள், சப்த துறைகள்னா நம்ம அதாவது ஏழு துறைகள், அதாவது நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய துறைகள். அதாவது இந்த ஏழு துறைகள்ல நாலாவது துறை நடுவுல இருக்கிற துறை நம்மளுடைய சு ஆடுதுறை. நம்ம ஆடுதுறை அப்படிங்கிற பேர்ல பல ஊர்கள் நம்ம மயிலாடுதுறை, ஆடுதுறை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இதுவும் ஒரு சிறப்பு வாய்ந்த தலமா இருக்கு. இந்த கோயில்ல நிறைய கல்வெட்டுகள், கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு இருபத்தி மூன்று கல்வெட்டுக்கள் எல்லாமே ஆஹ் பதிச்சு அர அரசு தொழில் துறைகள் எல்லாமே பதி பதிப்பு பெற்று நம்ம வச்சிருக்கிறோம். அழகான நிறைய தூண்கள்ல கலைநயமிக்க நிறைய சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா நிறைய செதுக்கி இருப்பாங்க.
இந்த கோயிலை சுத்தி பார்த்தாலே அவ்வளவு சிற்பங்கள், கல்வெட்டுக்கள் எல்லாமே நிறைய இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஜனவரி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். இப்போ அடுத்தது திருப்பணி நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தமிழக அரசினுடைய சட்டமன்ற அறிவிப்பு எழுபத்தி ஆறின் படி திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு கும்பாபிஷேகத்துக்கு. இனி வரக்கூடிய இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பா நடக்கும். பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல வந்து கட்டப்பட்டது கோயிலுடைய இந்த கட்டுமானம். ஆனா சுவாமிக்கு காலங்கள் அப்படின்னா ஆயிரம் வருஷத்துக்கும் மேல, அதுக்கு புராண காலத்துல இருக்கிறதுனால சுவாமிக்கு காலங்கள் நம்ம கணிக்க முடியாது. எப்போ நமக்கு கருவறையில வச்சாங்க அப்படின்னு நமக்கு கணிக்க முடியாது. இந்த சுற்றுப்புறத்துல இருக்கிற இந்த கட்டுமானங்கள் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல, அதாவது சோழர்கள் காலத்துல கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த கோபுரம் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுல விஜயநகர காலத்துல மல்லிகார்ஜுனராயர் அப்படிங்கிறவர் தான் இந்த கோபுரத்தை வந்து, கோபுரங்களே அந்த விஜயநகர காலத்துல தான் வந்துச்சு, அவர் கட்டினது அந்த கோபுரம். ஆஹ் இது வந்து முதல் குலோத்துங்க சோழன், விக்ரம சோழன் இவங்க காலத்துல செதுக்கின கல்வெட்டுகள் முதல்ல நிறைய குறுநில மன்னர்களுடைய கல்வெட்டுக்கள், அவங்க வந்து நிலத்தை எல்லாம் கோயிலுக்கு தானமா அந்த கிரயம் பண்ணி கொடுத்த அந்த கல்வெட்டுக்கள், எண்ணெய்க்கு வேண்டி தன்னுடைய நிலத்தை எழுதி கொடுத்தது சாமிக்கு, அதாவது இலுப்பை எண்ணெய் வந்து, அதாவது கோயில்ல விளக்கு வந்து இடைவிடாம எரிஞ்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூட நிறைய மன்னர்கள் மக்கள்லாம் அந்த கோயிலுக்கு நிறைய நிலங்கள் தானமா கொடுத்த கல்வெட்டுக்கள் எல்லாமே இங்க இருக்கு. இது எல்லாத்தையுமே அரசால் வந்து நம்ம படியெடுத்து இது எல்லாமே வச்சிருக்கிறோம். கோயிலோட தல விருட்சம் அப்படின்னா வில்வ மரமும் அத்தி மரமும் தல விருட்சமா இருக்கு. கோயில்ல எப்ப நல்ல விசேஷமான பூஜைகள்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பங்குனி மாசம் சூரிய பகவானே வந்து நம்ம இறைவனை தரிசிக்கிறாரு, ஒளி வடிவில வந்து அவரே தரிசிக்கிறாரு. பங்குனி பதினொன்னு பன்னிரெண்டு பதிமூன்று அதனால நம்ம கோயில ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கும். இறைவனை தரிசிச்சு நம்ம சூரிய பகவானுடைய அருளை கூட நம்ம அன்னைக்கு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம மார்கழி மாசம் வந்து திருவாதிரை சிறப்பு பூஜைகள் நடக்குது. மாதந்தோறும் மாத சிவராத்திரி, பிரதோஷம் அதெல்லாமே சிறப்பாக நடக்குது. மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக நடக்கும். சித்திரை தமிழ் புத்தாண்டு, அது அப்புறம் பொங்கல், அந்த எல்லா நாட்கள், தீபாவளி எல்லா நாட்களையும் எல்லா கோயிலில் நடக்கிற மாதிரி அனைத்து சிறப்பு வழிபாடுகளும் நம்ம கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கோயிலில் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அன்னைக்கு தரிசனம் பண்ணால் யார் வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் அன்னலக்ஷ்மி வந்து அன்னத்துக்கு ஒரு குறைவும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாரும் எங்கள் கோயிலில் வந்து இறைவனுடைய அருளை பெறணும். நம்ம இறைவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலவார் குழலி அம்மை, சுகந்த குந்தலாம்பிகை. இங்கே வந்து இறைவன் இறைவியை தரிசித்து எல்லாரும் சிறப்பு பெற வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். இந்த கோயில் வந்து இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் வட்டம், குன்னம் வட்டத்தில் சு ஆடுதுறை. இதான் எங்கள் கோ கோயில் இருக்கக்கூடிய அழகான கிராமம். கோயிலுக்கு இந்த சு ஆடுதுறை அப்படின்னா அதோட மீனிங் என்ன, அதோடைய பொருள் என்ன அப்படின்னா சுக்ரீவன் ஆடுதுறை அப்படின்னு சொல்றாங்க, ஸ்வேதகேது ஆடுதுறை அப்படின்னு சொல்றாங்க, ஸ்ரோத்ரியம் ஆடுதுறை அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் வந்து இதுக்கு இருக்கு. அந்த சு அப்படிங்கிறது ஏன்னா புராண காலத்திலிருந்தே கோயிலுக்கு இந்த பேர் வந்து இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஸ்வேதகேது முனிவர் வந்து இதோட வரலாறு, இது தல வரலாறு வந்து பலவிதமா சொல்றாங்க.
ஸ்வேதகேது முனிவருக்கு திலோத்தமையால ஒரு பாவம் கிடைச்சது. அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு அவங்க அப்பா வந்து உத்தாலகர், அவர் வந்து இந்த தலத்துல போய் இறைவனை வழிபட்டா அந்த பாவம் வந்து தீந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அவர் இங்க வந்து இறைவனை வழிபட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த ஸ்வேதகேது முனிவருக்கு பாவம் கிடைக்க காரணமாக இருந்த திலோத்தமை வந்து குரங்காக ஸ்வேதகேது வந்து அவருக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த குல குரங்காக திலோத்தமை பிறந்துட்டா. அந்த சாபம் நீங்கிறதுக்கு திலோத்தமை இங்க வந்து வழிபட்டா. அது அடுத்த ஜென்மத்துல வாலி அப்படின்னு சொல்லக்கூடிய குரங்கா வந்து இங்க வழிபட்டா. வாலி குரங்கு நம்ம எல்லாருமே ராமாயண ஆஹ் புராணம் படிக்கும்போது, நம்ம இதிகாசம் படிக்கும்போது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவ்வளவு பழமை வாய்ந்த தலமா நம்ம தலம் இருக்குது. நம்ம கோயிலுடைய பேர் சு ஆடுதுறை. நம்ம கோயிலுக்கு எப்படி வரலாம் அப்படின்னா, திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை அது வழியா நீங்க வந்தீங்க அப்படின்னா அதுல திருமாந்துறை சுங்கச்சாவடி இருக்கு. சுங்கச்சாவடியிலிருந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ சுமார் ஒரு அஞ்சு கிலோ டு ஆறு கிலோமீட்டர் தான் நம்ம கோயில். இல்லை பெண்ணாடம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல நம்ம கோயில் இருக்கு. சு ஆடுதுறை, எஸ் ஆடுதுறை அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை இந்த ஏரியால வந்துட்டு ஆடுதுறைன்னு கேட்டாலே சொல்லலாம். ஏன்னா ஆடுதுறைன்னு பேர்ல நிறைய இறைவனுடைய ஸ்தலங்கள் இருக்கிறனால எல்லாருக்கும் ஒரு சின்ன குழப்பம் வரும். நீங்க தெளிவா கேட்டுக்கலாம். நம்ம இதுல ஆஹ் கோயிலுடைய தொடர்பு நம்பரும் கொடுக்குறோம். கோயில் தேவைப்படுறவங்க தொடர்பு பண்ணிட்டு கோயிலுக்கு எப்ப வேணாலும் வந்து இறைவனை தரிசிக்கலாம். நன்றி.
நம பார்வதி பதகே அரகர மகாதேவா. அருள்மிகு சிதந்த குந்தலாம்பிகை உடனுறை குத்தம்பத்தூர் ஆலயத்தில் இங்கே திருமண தடை நீங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கும் அது மற்றும் அம்பாளுக்கு மொச்சையை விளக்கு ஏற்றி ஒம்பது விளக்கு ஏற்றி அதை தீபத்தை பார்த்து தொண்ணூறு நாட்கள் நிறைய பேர்த்துக்கு இங்கே கல்யாணம் நடந்திருக்கு. இதே ஊரில் நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் நடந்திருக்கு. இந்த பரிகார இது வந்து கல்யாணத்துக்காக. படிப்பு சம்பந்தமாக பரிகாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டகலை மாலையும் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபாட்டால் இங்கே சிறப்பு. இன்னொரு சிறப்பு, இந்த கோயிலில் சரஸ்வதி அம்பாள் இருக்கா. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை வந்து மாணவர்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அது ஒரு சிறப்பு. தேய்பிறை அஷ்டமி பூஜை மகாபைரவருக்கு சரியாக ஐந்து மணியிலிருந்து மகா அபிஷேகம் மற்றும் தொடர்ந்து தீபாராதனை நடைபெறும். அப்புறம் மற்றும் இங்கே நான்கு காலை பூஜை வழிபாடு உண்டு. இங்கே காங்கி ஆகமப்படி பூஜை நடைபெறுகிறது. நான்கு காலையும் காலை ஐந்து முதல் பதினொன்றரை மணி வரை கோயில் திறந்திருக்கும். மாலை ஐந்து முதல் இரவு எட்டரை வரைக்கும் கோயில் இங்கே நடை திறந்திருக்கும். வர பக்தர்கள் இதுதான் டைமு. அனைத்து பக்தர்களும் வந்து வழிபாடு படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.